எல்லாத்திலும் இருக்கிறான் சிலர் உங்களுக்கான காலம் குழியில இருந்தான் கட்டோடு தான் இஸ்மரோட பயணி கட்டோடு தான் ஜெயில திருப்பி போறான் கட்டோடுதான் போர்த்திபார் வீட் அங்கேயும் ஒரு கட்டு இருக்கு திருப்பி அங்கேயும் ஒரு கட்டு இருக்கிறது பல இடத்துல போய் இருந்தாச்சு ஆனா ஒரு கட்டு இருந்துட்டே இருக்கு ஒரு கட்டு இருந்துட்டே இருக்கு எது வரைக்கும் தெரியுமா அந்த வார்த்தை நிறைவேறும் காலம் வரைக்கும் அதுதான் ஒடுக்கம் இல்லாத ஒடுக்கம் இல்லாத எத்தனை பேர் கர்த்தர் குறித்த காலம் வரும்போது ஒடுக்கம் இல்லாத ஒடுக்கம் இல்லாத விசாலம்